ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மலை கோயில் தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலுக்கு வர்றப்ப நாங்கள் வீடியோ எடுக்கல, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பனிமூட்டமாகவே இருந்தது. அதனால் சரி வாரப்ப எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம்.
பாப்பா எங்களோட வாங்க. என்ன
வர ஏழு மணி ஆயிடுச்சு, இருந்தாலுமே இங்கே ஃபுல்லாக பனி தான்.
பாப்பா எங்களோட வாங்க. என்ன சொன்னாங்க அம்மா சொல்லு.
ஒரு ஒன் ஹவர் கழித்து தான் நாங்கள் இறங்குறோம். அப்போவுமே பாருங்கள் அந்த பனி இருந்துகிட்டே தான் இருக்குது.
அங்கே போய் கேட்டு இது செம்ம. இது இங்க வாப்பா.
கொஞ்சம் இறங்கி வர வர பனி குறைஞ்சதே இருந்தது. நாங்கள் மெயினாக வந்துட்டு சீக்கிரம் போயிட்டு சூரியனை பார்க்கலாம், அந்த வியூ அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் சீக்கிரம் வந்தோம். பார்த்தா நாங்கள் இறங்கி வர வரைக்குமே வந்துட்டு சூரியனை பார்க்கவே கிடையாது. பாருங்கள் நீங்களே எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்புறம் எங்கே பார்க்குறது? ஒரு புதுமையான அனுபவம். நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம், மலை கோயிலுக்கும். இந்த மலை கோயில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் இத்தனை நாள் வரலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். அவ்வளோ சூப்பர்.
ஏய் அப்படி பண்ணாத மோனி, சேட்டை பண்ணக்கூடாது.
ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் கூட பண்ணியிருக்காங்க. அதனால் நல்லா பெயிண்ட் அடித்து ஸ்டெப்ஸ் முதல் கொண்டு எல்லாமே நீட்டாக இருந்தது. நல்லா சிவனை தரிசிச்சுட்டு இறங்கிட்டுருக்கோம்.
வழிய விடுங்க. சாப்பிட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோயிலில் வந்துட்டு எங்களுக்கு பொங்கல் பிரசாதம், புளி சாதம் கொடுத்தாங்க. எட்டு மணி ஆயிடுச்சு இல்லையா, அதனால் அங்கேயே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் தண்ணி எல்லாமே மேலேயே இருந்தது.
நல்லா லாங்கு. ஆ லாங்கு.
படிக்கட்டு அப்பா செம்ம நல்லா அகலம் நீளம், எவ்வளோ பேர் வேணாலும் மொத்தமாக ஏறிக்கலாம்.
நம்ம ஆமாம், அந்த பாப்
முன்னாடி வர்றதும் ஒரு ப்ளஸ்ஸு தான். ஏன்னா வெயில் இல்லை அப்படின்றப்ப நம்ம வந்துட்டு சீக்கிரம் ஏறிடலாம், டயர்டாக மாட்டோம். அதனால் இனிமேல் வந்தாலும் இந்த மாதிரி சீக்கிரமாக வரணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். தெரியல, அடிக்கடி இந்த கோயிலுக்கு வரணும் போல் தோணுது. அந்த அளவுக்கு இருக்குது கோயிலோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே.
வாங்க பாப்பா.
நாங்கள் ஃபஸ்ட்டு போகிறப்ப கூட கூட்டம் இல்லை, ஒவ்வொருத்தவங்களாம் ஏறி போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சோம். மேலே போய் பார்க்குறப்ப தான் தெரியுது செவன் தேர்ட்டி கரெக்டாக கோயில் செவன் தேர்ட்டி ஃபைவ் சாமியை பார்க்க வெயிட் பண்ணுறோம்.
கோயில் தான் சொல்கிறாங்க. இது அந்த யானைமலை மாதிரியே ஒரு ஃபீல். ஆனால் வந்துட்டு சரிசமமாக இருக்க மாதிரி இருக்குல்ல பாப்பா?
அங்கே பார்த்தா அவ்வளோ கூட்டம். அப்புறம் ரிட்டன் வரப்போ வந்துட்டு தெரியுது அந்த கூட்டமெல்லாம். ரிட்டன் நாங்கள் கீழே இறங்கி வர்றப்போ நிறைய கூட்டம் தான் ஏறி வந்தாங்க. இப்போவுமே வந்து ஏறலாம், கரெக்டாக தான் இருக்குது பனி இருக்கிறதுனால. இப்போ கொஞ்சம் பனி குறைஞ்சது அப்படின்றப்ப வியூ பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். மதுரையில் ஒரு ஆனைமலை இருக்க மாதிரி இங்கேயும் எங்களுக்கு தெரியுது. ஆனைமலை மாதிரி ஸ்டே நீளமாக ஒரு மலை இருக்குது.
அப்படியே இருங்க பாப்பா. பாப்பா எப்பா சென்
ட்ரெயின் வர்ற சவுண்டு கேட்குது. ஆனால் பனியில் ட்ரெயின் பார்க்கவே முடியல.
அங்கேயா? அதான் மூவ் மூவ் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கள், ஒரு பசங்க, சின்ன பையன் அந்த பாறையில் ஏறணும், பாறையில் ஏறுறான்.
இந்த மாதிரியான வழியில் விட்டு இப்படிலாம் ஏறக்கூடாது. அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஓரளவு கீழே இறங்கி வந்துட்டோம்.